Hello friends, welcome to Sparkerz channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த வருஷம் 12th standard complete பண்ண போகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு காலேஜஸ் எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னு பார்க்கலாம். ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா மே 9th வந்து 12th ஸ்டாண்டர்டுக்கு ரிசல்ட் வரப்போகுது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸை பொறுத்த வரைக்கும் ஜூன் தேர்ட் வீக் மேலே கண்டிப்பாக ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமே ஒரு 2 to 3 டேஸில் எல்லா காலேஜஸ்லுமே வந்து அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. ஸோ உங்களுக்கு மே எண்டுக்குள்ளே அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறமா நம்மளுக்கு ஜூன் ஃபர்ஸ்ட் வீக் செகண்ட் வீக்கில் மோஸ்ட்டாக ப்ராசஸ் முடிஞ்சு உங்களுக்கு ஜூன் தேர்ட் வீக்கில் காலேஜஸ் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் ஓப்பன் பண்ணிடுவாங்க. இப்போதைக்கு நியூஸ் சேனல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 16 வந்து arts and science colleges open பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் முக்கியமாக இப்போ இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸாக நிறைய பேர் இருப்பாங்க. இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த காலேஜஸ்லாம் எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ மே 5 வந்து இன்ஜினியரிங் கவுன்சிலிங்க்கு வந்து அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ண போகிறாங்க. இந்த கவுன்சிலிங்கில் எப்படியா இருந்தாலுமே அரௌண்ட் 1,50,000 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த கவுன்சிலிங் அட்டன் பண்ணுவாங்க. அண்ட் இந்த கவுன்சிலிங்கான அப்ளிகேஷன் டேட் மட்டுமே மினிமம் 30 டேஸ் ஓப்பனில் இருக்கும். உங்களுக்கு இப்போ மே 5லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஜூன் ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் வீக் வரைக்குமே இந்த அப்ளிகேஷன் ஓப்பனில் இருக்கும். இப்போ வந்து மே 5 அப்ளிகேஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறமா இந்த அப்ளிகேஷன் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு 3 round or 4 round of counselling நடக்கும். அந்த கவுன்சிலிங் நடக்கிறதுக்கு ஒரு 30 to 40 days வந்து டைம் எடுத்துப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இன்ஜினியரிங் காலேஜஸை பொறுத்த வரைக்கும் ஜூலை தேர்ட் வீக் மேலே தான் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போ நம்ம பார்த்ததுல வந்து பார்த்திங்கன்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் வந்து உங்களுக்கு ஜூன் 16 ஜூன் தேர்ட் வீக் மேலே ஓப்பன் பண்ணிடுவாங்க. அண்ட் இன்ஜினியரிங் கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து ரொம்ப பெரிய ப்ராசஸ், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணுவாங்கன்றதுனால உங்களுக்கு ஜூலை தேர்ட் வீக் மேலே ஓப்பன் பண்ணுற பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அண்ட் இதுக்கப்புறமா நம்ம தொடர்ந்து எந்தெந்த காலேஜஸில் இப்போ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் எப்போ வந்து கவுன்சிலிங் ஓப்பன் பண்ணுவாங்க, அண்ட் அதே மாதிரி நம்ம தமிழ்நாடு இன்ஜினியரிங் கவுன்சிலிங் வந்து எப்படி நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணணும், எப்படி காலேஜஸ் செலக்ட் பண்ணணும், அண்ட் காலேஜஸோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்லாம் எப்படி இருக்குன்ற மாதிரியான எல்லா டீட்டெயில்ஸ் எல்லா வீடியோஸும் இதுக்கப்புறம் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அதெல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அதே மாதிரி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸஸ் சில காலேஜஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக காலேஜஸ்க்குன்றதே அப்ளிகேஷன் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சென்னையில் லோயலா இந்த மாதிரி அவங்கவுங்க தனியாக காலேஜஸ்க்கு அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த அப்டேட்ஸும் நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்போம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அண்ட் அதுக்கான ரிப்ளையும் கண்டிப்பாக பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் தேவைப்படா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுறோங்க.